நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சுல்தானோட தர்பாருக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனோட நம்ம குரு தாத்தாச்சாரியாரும் சேர்ந்து போவாரு. அங்க போய் அந்த பானையில தர்பூசணிய வச்சது யாருன்னு தெளிவுபடுத்துங்க. அந்த பரிசுக்கெல்லாம் தகுதியானவன் பண்டிதன் ராமகிருஷ்ணன். தங்கத்தால செஞ்ச இந்த பானையையும் கூட பண்டிதன் ராமகிருஷ்ணன் கிட்டேயே கொடுத்துருங்க.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, எனக்கு ஒரு சிறு வேண்டுகோள். நான் அந்த சுல்தானோட அரண்மனையில காலெடுத்து வைக்கும்போது என் கூட இந்த கனிமணியும் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் மகாராஜா.
நிச்சயமா குருதேவா, நீங்க கூட்டிட்டு போகலாம்.
அங்க அழகான பொண்ணுங்கெல்லாம் இருப்பாங்க.
சொல்லி விடாத.
மந்திரியாரே, பிரயாணத்துக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. குருதேவரும் பண்டிதன் ராமகிருஷ்ணனும் எந்த பிரச்சனையும் இல்லாம சுல்தானோட ராஜ்யத்துக்கு போய் சேரணும்.
உத்தரவு மகாராஜா. உங்களோட உத்தரவை நாங்க பரிபூர்ணமா நிறைவேற்றுவோம்.
இன்னொரு விஷயம் மந்திரியாரே, பண்டிதன் ராமகிருஷ்ணனோட அந்த அறிவு குடமும் அப்புறம் இந்த தங்க குடமும் ரெண்டுத்தையுமே மொத்த ராஜ்யத்திலையும் ஊர்வலமா எடுத்துட்டு போங்க. அப்பதான் நம்ம விஜயநகர ராஜ்யத்துல இருக்கிற எல்லாருக்குமே பண்டிதன் ராமகிருஷ்ணன் எவ்வளவு புத்திசாலிங்கிறது தெரிய வரும்.
அட கடவுளே, என்ன வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம்? ஒருவேளை அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமா?
பாத்துட்டு தான் போகணும். என்னன்னு தெரியலையே. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. என்ன போட்டிருக்காங்க? சரி சரி கேப்போம்.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க.
அட என்னத்த எடுத்துக்கிறது?
அறிவு நிறைஞ்ச பானையை எடுத்துக்கங்க.
எனக்கு தான் கொடுங்க, எனக்கு
அமைதி அமைதி, எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஐயோ, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க இன்னொரு கொடுமை திங்கு திங்கு நாடுது.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறியான அறிவு உங்களுக்கு கிடைக்காது. இது யார் பேச்சையும் கேட்காது, எதுவும் செய்யாது. இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சீக்கிரம் எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. ஏன் இப்படி உளற? தப்பு நடந்து போச்சு. நீங்க சொல்றது மட்டும் நான் சொல்லணுமா?
ஏன்பா இப்படி தள்ளிக்கிட்டே இருக்க? நீயும் அந்த பானை வாங்க வந்திருந்தா கொஞ்ச நேரம் காத்திருந்துதான் ஆகணும்.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. இது ஒரு அசாதாரணமான மூளை. மரணத்தோட விளிம்புல இருந்து தப்பிச்சு வந்திருக்கு. இத யானையோட காலாலையும் நசுக்க முடியாது. இத அரசு காவலர்களால கூட சிறைப்பிடிக்க முடியல. இதை விட பெரிய விஷயம் ஒண்ணு இருக்குங்க. இது காத்து மாதிரி பரவி மூளைக்குள்ளேயே நுழையும். நம்மளால இத கட்டுப்படுத்தவே முடியாது. எடுத்துக்கங்க, இந்த சாதுரியமான அறிவு நிறைஞ்ச பானையை எடுத்துக்கங்க.
அடியே, உனக்கு இது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா?
என்னோட அறிவையும் என்னுடைய பொருட்களையும் எதுக்காக ஏலம் விடுற? அப்படி நான் உனக்கு என்ன மாத்திரம் துரோகம் பண்ண?
நாங்க உங்க அறிவை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்க பாக்குறோங்க.
என்ன லாபம்? என்ன லாபம்?
நான் சொல்லல, அம்மா தான் சொல்றாங்க. உங்கள மாதிரி அறிவு எல்லாருக்கும் வரணும்னு ஆசைப்படுறாங்க.
எனக்கு அந்த அறிவு நிறைஞ்ச பானை ரெண்டு வேணும். இத புடிங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, மெதுவா தரோம்.
எனக்கு எனக்கு நாலு. கொடுங்க கொடுங்க கொடுங்க. அது ரெண்டு முன்னாடி இருக்கிற பானை தான் எனக்கு. முதல்ல அது கொடுங்க எனக்கு.
சாரதா, போதும் போதும், நிறுத்து. எல்லாத்தையும் மூட்டை கட்டு. நான் அவசரமா வெளியூர் போகணும். எனக்கு தள்ளிக்கோட் சுல்தான் கிட்ட இருந்து அழைப்பு வந்திருக்கு, கண்டிப்பா போயாகணும்.
எப்போ எங்க?
இப்பதானே அந்த ஊர் பேரை சொன்னேன். சீக்கிரம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள வந்து சேரு. ஆச்சாரியார் கூட விடியற் காலையில நான் கிளம்பணும்.
டே பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ தானே அன்னைக்கு என் முகத்துல கரிய பூசுன. அத நீ மறந்திருக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். இன்னில இருந்து உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்க போகுது.
பதறாதீங்க, எல்லா ஏற்பாட்டையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க முதல்ல உள்ள போங்க. போங்க.
சரி சரி, சீக்கிரம். திடீர்னு எனக்கு ஏன் இப்படி விசித்திரமா தோணுது?
என்ன சொல்றது கண்ணி, பல்லக்கு தூக்குறவன் என்னடனா அந்த பல்லக்கையே விட்டுட்டு ஓடி போயிட்டான். நம்ம தீனி பண்டார கிழவ வேற சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா கொழுத்து போயிருக்கிறதுனால எவனும் பல்லக்கு தூக்குறதுக்கு வரவே மாட்டேங்கிறான். இந்த கிழவை தின்னுட்டு இந்த கிணம் இருந்தா தூக்குறதுக்கு யார் வருவா? அதான் எல்லாம் ஓடிடுறாங்க. இந்த கிழவனை தூக்குறன்னு மூச்சு பிடிச்சி செத்து போயிட்டா யார் அவங்களுக்கு பதில் சொல்றது?
இப்ப என்னடா பண்றது மணி? குருஜியோட பாரமான பல்லக்க நம்ம ரெண்டு பேரால மட்டும் தூக்க முடியாது. நம்ம குருஜி பேரை கேட்டாலே போதும் மணி, இந்த ஊர்ல ஒருத்தன் கூட அவருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேங்கிறா. துண்டக்கான துணியை காண ஓடி போயிடுறானுங்க. இந்த கிழவன் கிட்ட வேலை செய்யறதுக்கு யாருக்குமே பிடிக்கலன்னா நாம என்னடா செய்ய முடியும்?
என் மனசுலயும் அதே கேள்விதான் ஓடுது. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதே. வணக்கம். எனக்கு வேலை எதுவும் இல்ல, ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடுறேன். நீங்க எனக்கு ஏதாவது வேலை தருவீங்களா?
பாத்தியாடா கணி, இவனுக்கு வேலை தேவைப்படுதுன்னா நம்ம தடியனை தூக்க நமக்கு ஒரு அடிமை தேவைப்படுறான். அமைக்கிடலாமா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? குருஜிக்கு நாம சேவை செய்யலாம், நமக்கு சேவை செய்ய இவனை வச்சுக்கலாம். எப்படி இருக்கு என்னோட யோசனை?
சரிப்பா தம்பி, நாளையில இருந்து நீ இங்க வேலைக்கு வரலாம்.
ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நன்றி. நீங்க குரு
இருக்கட்டும்.
நல்லா நல்லா நல்லா.
நீ நல்லா வருவ தம்பி. கிளம்பு கிளம்பு, நாளைக்கு வா.
நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டா.
பாத்துக்கிட்டே இரு ராமகிருஷ்ணா, உன்னை நான் நெருங்கி வந்துகிட்டே இருக்கேன். இனி என் பார்வை எல்லாம் உன் மேல மட்டும்தான். சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே என்னை அவமானப்படுத்தினதுக்கு நான் உன்னை பழி வாங்குவேன்.
சுல்தான் சம்சுதீன் ஜஃபர் கானுக்கு நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அங்க போன உடனே இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க.
சரிங்க மகாராஜா, நிச்சயமாக.
இந்த ராஜமுத்திரையிடப்பட்ட அரசாங்க கடிதம் நீங்க யாருங்கிறத அடையாளம் காட்டும். மந்திரியாரே,
மறக்காம இதுல இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். நாலு தங்க வளையல்கள் முறுக்கு வடிவம், பத்து காஞ்சிபுர சேலைகள், தங்க கொலுசுமா, நெத்திச்சுட்டி மூக்குத்தி கம்மலும் கூட, அதோட குங்கும டப்பாவும். இப்படிக்கு மகாராணி சின்னாதேவி.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது எல்லாத்தையும் கூட நிச்சயமா வாங்கிட்டு வந்துரு. இது அரசாங்க கடிதம் இல்ல, சின்னாதேவியோட உத்தரவு.
சரிங்க மகாராஜா, கண்டிப்பா. அதுவும் இல்லாம இந்த உத்தரவு அரசாங்க உத்தரவை விட மகத்தானதாச்சே.
இப்ப போய் அரசாங்க கடிதத்தை எடுத்துட்டு வா, சீக்கிரம். மந்திரியாரே, இப்ப நீங்க இந்த அரசாங்க கடிதத்தை படிங்க.
மகாராணி சின்னாதேவி எதை கேட்டிருந்தாலும் அதை எனக்கும் கொண்டு வாங்க. ஆனா அவங்க கேட்டதை விட ரெண்டு மடங்கா கொண்டு வரணும். கூடவே ஒரு குறிப்பும் இருக்கு, அதையும் கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க. இப்படிக்கு மகாராணி திருமலாம்பா.
இது இது என்ன விளையாட்டு?
மன்னிச்சிடுங்க மகாராஜா, மகாராணிகளோட உத்தரவு என்னன்னா இந்த இரண்டு கடிதங்களை உங்களுக்கு தர சொன்னாங்க. என்ன பண்றது மகாராஜா, வேற வழி தெரியல.
அந்த அரசாங்க கடிதம் எங்க? நான் உங்ககிட்ட கொடுத்தனே அந்த கடிதம் எங்க? அதை கொண்டு வா. இத படிக்க வேண்டிய அவசியம் இல்ல மந்திரியாரே. இத நானே என் கையால எழுதியிருக்கேன். இதுல என்ன எழுதியிருக்குன்னா, நீங்க ரெண்டு பேரும் விஜயநகர ராஜ்யத்தோட அரசவையில மரியாதைக்குரியவங்கன்னு எழுதியிருக்கு. உங்க ரெண்டு பேரையும் அதே மரியாதையோட நடத்தும்படி சொல்லியிருக்கேன். அங்க உங்க வேலை முடிஞ்சதும் உங்க ரெண்டு பேரையும் பாதுகாப்பா திருப்பி அனுப்ப சொல்லியிருக்கேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, நாளைக்கு காலையில நீ என் வீட்டுக்கு வந்தாகணும். நாம அங்கிருந்து தான் சுல்தான் சம்ஷுதீன் ஜஃபரோட ராஜ்யத்துக்கு கிளம்ப போறோம், சரியா?
நிச்சயம் குருதேவா.
உங்க பயணம் நல்லபடியா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா திரும்பி வரணும். நான் இங்க காத்துக்கிட்டு இருப்பேன்.
நன்றி மகாராஜா.
நன்றி மகாராஜா.
அரசாங்க கடிதம்.
என்ன தூசி!
ஏய் முட்டாள், என்ன திமிரா? எங்களுக்கு மரியாதை கொடுக்கறது மட்டும் முக்கியம் கிடையாது. இது என்னுடைய இடம். ஒழுங்கா போ, போய் அங்க போய் நில்லு. இந்த இடத்துல நான் சமாளிச்சுக்கிறேன். என்ன?
சரிங்க குரு, என்ன மன்னிச்சிருங்க.
அதே
இனிமே தப்பு நடக்காது.
போ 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 போ. ம், மணி கொஞ்சம் விளையாடு.
நீங்களும் மன்னிச்சிருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க குருஜியோட உடம்ப நீ தைரியமா தூக்குறனா உன் இடுப்பெலும்பு ரெண்டு மூணு தடவையாவது உடையும். அதுக்கப்புறம் தான் நீ சரியா தூக்க கத்துக்குவ. இப்போதைக்கு நாங்க சொல்றது அப்படியே கேளு. சரி, அப்படியே நிக்காம வேலையை பாரு. அதை எடுத்து நல்லா தொடச்சு விடு தம்பி.
சரி குருஜி.
ஏன்னா இது நம்ம குருஜியோட பல்லக்கு இல்ல.
சுவாமி,
என்ன இது? வாழ்க்கை மொத்தத்துக்கும் சேர்த்து இன்னைக்கே ஆரத்தி எடுக்க போறியா என்ன?
சுவாமி, நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் அதையும் செய்வேன்.
சிவ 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 சிவா, இவகிட்ட விளையாட்டுக்கு பேசினா கூட அபசகுணமா ஆயிடுதே. ஐயோ போதும் போதும், நிறுத்து. நேத்து ராத்திரி முழுக்க என்ன கொஞ்ச நேரம் கூட தூங்கவே விடல. உன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஆரத்தி மேல ஆரத்தி ஆரத்தி மேல ஆரத்தியா எடுத்துக்கிட்டே இருந்த. எனக்கு தலையே சுத்துதும்மா.
சுவாமி, நீங்க நம்ம வீட்டை விட்டு வேற நாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க. நீங்க இல்லாம நான் இங்க எப்படி தனியா இருக்க போறேன்னு எனக்கே தெரியல.
அழாத. அட கடவுளே, இவளை நான் என்ன பண்றது? கொடுமையா இருக்க.
வணக்கம் குருஜி. ஆசீர்வாதம் பண்ணுங்க குருதேவா.
யார் நீ?
குருஜி, இவன் உங்களுடைய புது சேவகன். ரொம்ப நல்ல பையன். உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக நாங்க தான் இவனை நியமிச்சிருக்கோம். குருஜி, நேத்து கூட பேசிக்கிட்டு இருந்தோமே ஒருத்தனை பத்தி, அது இவனை பத்தி தான்.
ம், சரி சரி இருக்கட்டும். உனக்கு கொடுக்கிற வேலையை பயபக்தியோட செய்யணும். இல்லைன்னா அரைஞ்சு வேலையை வாங்குவேன்.
நீங்க இத பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க. அரையிறது எப்படின்னு உங்களை பார்த்து நாங்க நல்லாவே கத்துக்கிட்டோம். குறிப்பா நான் நல்லாவே கத்துக்கிட்டேன். இவனை நாங்க ரெண்டு பேரும் நல்லா கவனிச்சுக்கிறோம். நாங்க சொல்ற வேலையை இந்த தம்பி சரியா செய்வாரு. செய்வே இல்ல?
கண்டிப்பா குருஜி, ஏன்னா நீங்க தான் என்னோட எஜமா.
<laughs> கேட்டீங்கல்ல அவன் சொன்னத பாருங்க.
ஆமா, இந்த ராமகிருஷ்ணனை எங்க ஆளையே காணோம்?
நானும் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் கோபத்தை ரொம்ப சோதிக்கிற. ஆமா, நீ எங்கடா இருக்க ராமா?
அம்மா, சாரதா, எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சீங்க? சீக்கிரமா வாங்க, நான் கிளம்பி ஆகணும். தயிரும் சர்க்கரையும் சாப்பிட்டுட்டு போகணும். ஒரு மணி நேரமா இங்கேயே நிக்க வச்சிருக்கீங்களே.
கோவப்படாதீங்க, இன்னொரு ரெண்டு நிமிஷம் காத்திருங்க, நாங்க கொண்டு வந்துட்டே இருக்கோம்.
அப்ப நீங்க வரதுக்கு இன்னும் தாமதமாகுமா? தயிருக்காக இப்பதான் பாலை உரப்பூத்தி இருக்கீங்களா? கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு மணி நேரத்தை கடத்திட்டீங்களே. சீக்கிரம் வாங்க, தாமதமாகிட்டு இருக்கு.
என்ன உங்களுக்கு அவ்வளவு அவசரம்? ரொம்ப தான் கோவப்படுறீங்க. சுல்தான் அழைப்பு கொடுத்துட்டாருன்னா இல்ல உங்களுக்கு மரியாதை கௌரவம் எல்லாம் கொடுப்பாங்கண்ணா? இல்ல ராஜ நர்த்தகிகளை பார்த்து ரசிக்க போறீங்களா என்ன?
ஐயோ அம்மா, என்னம்மா?
ஏ ம்
அத நான் தான் கேட்டேன். எனக்கு எல்லாமே தெரியும். இல்லைன்னா என்னையும் கூட கூட்டிட்டு போவீங்கல்ல?
நான் அந்த ராஜ்யத்துக்கு அரசு கடமையா போறேன். பெண்களோட அழகை பார்த்து மயங்க இல்ல. அதுவும் இல்லாம ஒருத்தருக்கு மட்டும்தான் அங்க அழைப்பு கொடுத்திருக்காங்க, மொத்த குடும்பத்துக்கும் இல்ல. சரி சீக்கிரம் ஆகட்டும், எனக்கு நேரம் ஆகுது.
அம்மா, அவனை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணன் பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அங்க அழகழகா பொண்ணுங்கெல்லாம் இருப்பாங்க.
ஏய்
அங்க இவரு என்ன லீலையெல்லாம் காட்ட போறாருன்னு உங்களுக்கு தெரியாது.
அதுவும் சரிதான். என்ன சொல்ற?
வாய மூடுறா. என்ன மன்னிச்சிடுங்கம்மா சுப்புலட்சுமி தேவி.
ஐயோ, என் பேரு சுப்புலட்சுமி இல்ல சுப்பலட்சுமி. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது?
ஐயோ சரிங்க தாயே, சுப்புலட்சுமி தாயே, என்னை மன்னித்து விடவும். எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாதீங்க. என் மனைவி ஏற்கனவே இங்க எரிமலையா குமுறிக்கிட்டு இருக்கா, வெடிச்சு சிதறிடுவா.
அததான் நானும் சொல்ல வந்தேன். ஊருக்குள்ள நெருப்பு கொந்தளிச்சிட்டு இருக்கு.
சாரதா, நம்ம நான் நான் வர வழியில அங்கிருந்து நல்ல நல்ல பொருட்களை எல்லாம் உனக்காக வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன், சரியா?
அப்ப எனக்கு?
ஆ உனக்கும் தான்டா. அடாடா அம்மா, உனக்கும் தாமா வாங்கிட்டு வருவேன். மூணு பேருக்கும் நல்ல பொருட்களா வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன். இப்ப என்ன போக விடுங்களேன். அட, எங்க காணாம போயிட்டாங்க?
எடுத்துக்கங்க.
என்னது இது?
பொருட்களோட பட்டியல். நான் இதுல கொஞ்சம் தான் எழுதிருக்கேன். இதை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. இந்தாங்க.
பட்டியல?
இது என்னோட பட்டியல். இதுவும் சின்னது.
அடே ஐயோ. அம்மா, நீயும் பட்டியல் வச்சிருக்கல? ஓஹோ, அதுவும் சிறுசாவா? சரி, பாத்தியா? ஆ, இது சிறுசு. தாய்க்குலமே, நான் ஒன்னும் திருவிழாவுக்கு போல, அரசு வேலையா தான் போறேன் தெரியுமா? ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன். இதுக்காகவே அரசு ஊதியத்தை ஏத்தி கொடுக்க சொல்லி கேட்கணும் போல இருக்கு. ஆ, கூடு கூடு.
பாத்தியா ராமா, உன் குடும்பத்துல இருக்கிறவங்க உன்னை விட ரொம்ப அறிவாளியானவங்க. ஏற்கனவே அவங்கவுங்க பட்டியலை தயார் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நீ ஊருக்கு திரும்பி வரும்போது நீ வெறும் கையோடு வரக்கூடாது ராமா. அவங்க கேட்டதை நீ கொண்டு வந்தே ஆகணும்.
ஆமாம் பட்டு, கடமைக்காக வீட்டு வாசலை கூட தாண்டல, கூடுதல் கடமையை என் தலையில சுமத்திட்டாங்க. என் குடும்பமா இப்படிலாம் இருக்கணும்? இதைத்தான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. புலம்பலால என்ன பயன்? கிளம்புவோம் வா.
நேரத்தை கடைபிடிக்க தெரியாதவனுக்கு கண்டிப்பா கெட்ட நேரம் ஆரம்பமாயிடும்.
குருஜி, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் நேரத்தோட வேகமா கடந்து போறவன். அதனால உங்க நேரத்தை கெட்ட நேரமா மாத்திடுறேன்.
மணி, குருஜி கூப்பிடுறாரு போ.
சன்மானம் ஏதாவது தரீங்களா குருஜி? வந்துட்டா போச்சு.
அதான் தந்துட்டாரே.
அறிவு கெட்டவன, கொஞ்ச நேரம் கூட உன் வாய் சும்மாவே இருக்காதா? போ, போய் உன் வேலையை பாரு.
ஆகட்டும் குருஜி.
வணக்கம் குருதேவா. வணக்கம்.
வந்துட்டியா பண்டித ராமகிருஷ்ணா? இப்படித்தான் தாமதமா வர்றதா? என்ன மாதிரி ஒரு மகா ஞானியான ராஜகுருவியே காக்க வச்சிட்டியே. என்னோட விலை மதிக்க முடியாத நேரத்தை நீ வீணாக்கிட்ட.
தயவு செஞ்சு மன்னிக்கணும் ஆச்சாரியாரே. என் வீட்டாளுங்க தயிரும் சர்க்கரையும் ஊட்டி விடுறேன்னு ஒரு கூத்தடிச்சு தாமதம் பண்ணிட்டாங்க.
ம், இருக்கிற அதி புத்திசாலித்தனம் பத்தாதுன்னு இது வேறயா?
ஆ, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. சரி, நாம இப்பவாது கிளம்புவோமா? ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கே.
சரி சரி, உனக்காக குதிரை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், அதுல போய் ஏறி உட்காரு போ. நான் பல்லக்குல வரேன். இந்த கழுதைங்க தான் அந்த பல்லக்க சுமக்க போறாங்க.
உத்தரவு ஆச்சாரியாரே, ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும், இப்பவே புறப்பட்டாகணும். தாமதமா போனா என்ன ஆகும் தெரியும்ல?
சரி சரி, கிளம்பு.
ஆ சரிங்க, நீங்க போங்க.
உட்காருங்க.
வாங்க.
ராமகிருஷ்ணா, கிளம்பிக்கிட்டு இருக்கியா? ஆனா உன்னால திரும்பி வர முடியாதே. கடைசியா இந்த ஊரை ஒரு தடவை பார்த்துட்டு கிளம்பு.
சுவாமி,
ம், மறுபடியும் வந்துட்டாளா?
சுவாமி,
ஆ,
நீங்க போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு வாட்டி ஆரத்தி எடுக்கிறேன் சுவாமி.
இதை பாருமா, நான் பக்கத்து ராஜ்யத்துக்கு தான் போறேன், ஒரேடியா சொர்க்கத்துக்கு போகல.
சிவ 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 சிவா, அபசகுணமா பேசாதீங்க. அபசகுணம் ஆயிடுச்சு சுவாமி, பெரிய அபசகுணம் ஆயிடுச்சு. நீங்க நீங்க எங்கேயும் போக வேண்டாம், உடனே பயணத்தை ரத்து பண்ணுங்க.
இவ்வளவு வேகமா ஆரத்தி தட்டை சுத்துனா விளக்கு அணையாம வேற என்ன ஆகும்?
ஆ
நீ சுத்துறத பார்த்தா ஆரத்தி எடுக்கிற மாதிரி இல்ல, மாவாட்டுற மாதிரி இருக்கு.
குருமாதா, கவலைப்படாதீங்க. ஆரத்தியை விட்டு தள்ளுங்க. இவருக்கு திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பாருங்க.
சரியா சொன்னீங்க, ரொம்ப நல்ல யோசனை.
சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, தோல் வலிக்குது.
ஆமா.
உங்க எதிரி மண்ணோட மண்ணா போயிடணும்.
போலாம். என்ன பண்டித ராமகிருஷ்ணா, பாட்டியா? என் கூட வரும்போது கிடைக்கிற லாபத்தை பாத்தியா? இது எவ்வளவு ஒரு சுகமான அனுபவம் இல்ல?
உங்களுக்கு தாராள மனசுதான். இல்லைன்னா எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா? குருதேவா, அரசர் கொடுத்த அடையாள பத்திரத்தை பத்திரமா தானே வச்சிருக்கீங்க?
ஆ, பத்திரமா தான் இருக்கு. நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
அது ஒண்ணு மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆதாரம். அதனால பாதுகாப்பா இருக்கணும்.
அதை நான் என் பையோட அடிபாகத்துல வச்சிருக்கேன். நானே நேரடியா என் கையாலேயே அடையாள பத்திரத்தை சுல்தான் கிட்ட கொடுக்க போறேன்.
நல்லது நல்லது.
கிடைச்சிடுச்சு. இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல ஒழிச்சு கட்டுறதுக்கு வழி கிடைச்சிடுச்சு. அந்த பத்திரம் மட்டும் என் கையில கிடைச்சா போதும்.
ஏய் ஏய், பாத்து என்ன பண்றீங்க?
அட
ஏய், என்ன கீழே போட்டுற போறீங்கடா முட்டாளுங்களா.
குருஜி, இவனாலதான் நாங்க கட்டுப்பாட்டை இழக்கிறோம். நெளிஞ்சு வளைஞ்சு நடந்து வர பாருங்க.
அவனை வேலைக்கு சேர்த்தீங்கல்ல, உங்களை சொல்லணும்டா. இப்படி அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் ஆட்டிக்கிட்டே இருக்கீங்களே.
ஏ மணி பத்திரம்டா.
அடே ஒழுங்கா புடிடா.
டே டே டே, பாத்துடா, தள்ளி விட்டுறாதீங்க.
என்ன ஆச்சு
குரு,
அச்சச்சோ, குருதேவர் கீழே
குருதேவா?
என்னாச்சுன்னு பாரு.
விழுந்துட்டாரு, கீழே விழுந்துட்டாரு.
குருவே குருவே, உங்களுக்கு எதுவும் ஆகல?
மன்னிச்சிருங்க குருதேவா.
சிவ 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 சிவா.
அட ஆச்சாரியாரே ஆச்சாரியாரே, ஒண்ணு இல்லையே, எழுந்துருங்க, பாத்து எழுந்துருங்க, வாங்க. என்ன என்ன சத்தம் அது? ஐயோ
ஓ,
ஐயோ, ஆச்சாரியரே ஆச்சாரியரே எழுந்துருங்க, கையை பிடிங்க, பாத்து மெதுவா. அவ்வளவுதான் ஆச்சாரியாரே, இன்னும் கொஞ்சம் தான், வாங்க.
பார்த்து
முடியலையா? இருங்க, இந்த வாங்கிக்க, இந்த இதையும் வாங்கிக்க.
அப்படியே ஒரு பத்து குத்து குத்தி விடுங்க.
என் சார்பு அஞ்சு.
ஆட்டமா போடுற. பரவாயில்ல தானே? பரவாயில்லையா?
விடு துஷ்டன, ராஜகுருவிய நீ தாக்கறையா?
ஐயோ சிவா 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 சிவா, ஆச்சாரியரே நான் உங்களை தாக்கல. உங்க இடுப்பு சரி பண்றதுக்காக நான் சின்னதா ஒரு கை வைத்தியம் பண்ணேன்.
வைத்தியமா?
ம்
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வலி குறையுது.
பண்டிதரே, இவர் எங்களுடைய குருஜி. இவரை குணப்படுத்துறதா இருந்தா நாங்க தான் அடிப்போம்.
இல்ல, நான் தான் அடிக்கணும். ஏன்னா அவருக்கு நான் தான் பிடிச்ச சிச்சிய.
முடியாது முடியாது, நான் தான் நான் தான்
நானே நல்லா குத்தி விடுறேன்.
இங்க வாயேன்,
நான் தான் கூப்பிடுறாரு போ.
அழைத்தீர்களா குருஜி? சொல்லுங்க.
வாங்கிட்டியா?
போடா. வைத்தியம் பண்ணதுக்கு நன்றி.
ஆ
என்னால இதுக்கு மேல பயணம் பண்ண முடியாது. நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்.
வீணா போன கிழவ.
நான் அவனை ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன்.
போ போ, விடாத, போ போ போ.
எங்க குருஜியை கீழே தள்ளி விட்டுட்டே இல்லடா.
என்ன மன்னிச்சிருங்க குருவே, தப்பு நடந்துருச்சு.
எப்படி பயந்தா பாத்தியா? அது.
சரி சரி கனிமணி, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏதோ சின்ன விபத்துங்கிறதால யாருக்கும் பெருசா அடிபடல, பெருசா நடக்கலேன்னு சந்தோஷப்படுங்க. இல்ல
இது ஒரு சின்ன தீப்பொறி மட்டும்தான். உனக்கு முன்னாடி ஒரு பெரிய அக்னி குண்டமே காத்துக்கிட்டு இருக்கு.
ஆச்சாரியாரே, கவலைப்படாம தைரியமா இருங்க. நீங்க ஓய்வெடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்க செய்யறோம். இங்க பக்கத்துல ஒரு நதி கூட இருக்கு.
நதியா? அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, இப்பதான் இங்க பக்கத்துல ஒரு பறவை தன் குஞ்சுகளுக்கு தண்ணி கொடுக்கறத நான் கவனிச்சேன்.
ம்,
பக்கத்துல நதி இருக்குன்னா நாம ஓய்வெடுக்க ஒரு சத்திரமும் இருந்தாகணும்.
சரி வா போலாம்.
ம், வாங்க வாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு வேணா நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்துல நீங்க மறுபடியும் ஓய்வு எடுக்கவே முடியாது. நிரந்தரமா மேலோகத்துல தான் ஓய்வெடுக்க போறீங்க. என் முகத்துல கறி பூசினத்துக்கு நான் பழி வாங்க வேண்டாம்.